ஹலோங்க, உங்களை தான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஆனாலும் நம்ம வீடியோ பார்க்க வரீங்கல்ல, உங்களுக்காக தான் இந்த வித்தியாசமான படத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நம்ம கண்டென்ட் பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு சின்ன லைக்கோட நீங்க கண்டினியூ பண்ணுங்க. இந்து அப்படின்ற மாதிரி ஒரு பொண்ணு இருக்காங்க. இவங்களோட வாழ்க்கையே பயங்கர வித்தியாசமான ஒரு வாழ்க்கைங்க. நம்ம இந்துக்கு கல்யாண வயசு வந்துடுச்சுங்க. ஆனாலுமே அவங்களுக்கு ஒரு பையன் அமைய மாட்றான். முக்கியமா பல ஆண்களால இந்த ஹிந்து நிராகரிக்கவும் படுறாங்க. அப்படி ஒரு வேலையில தான் இந்த பறவைகளை பத்தி இந்த டிஸ்கவரி சேனல் எல்லாம் ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி போடுவாங்கல்ல, அதை பாக்குறாங்க. பறவைகள் எப்படி தன்னோட துணையை தேடிக்குதோ அதே மாதிரி தனக்கான ஆணையும் தேடணும்ன்ற மாதிரி இவங்க நினைக்கிறாங்க. அதுல இவங்க நிறைய ஆண்கள் கூட ஐ மீன் ஒவ்வொருத்தரா பழக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஒவ்வொருத்தர் கூடயும் பழகுறப்போ கிளைமேக்ஸ்ல ஒவ்வொருத்தருமே ஒரு ட்விஸ்ட் வைப்பாங்க. அதெல்லாம் பாக்குறப்போ நம்ம ஹீரோயினுக்கு அங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க, அப்படி அவங்களுக்கான ஆண் அவங்களுக்கு கிடைக்கிறாங்களா இல்லையா, அண்ட் கிளைமேக்ஸ்ல இருக்கிற பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்ற எல்லா விஷயத்தையும் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காவே இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த படத்துடைய பேரு மாடர்ன் லவ் ஹைதராபாத். அதுல ஃபைண்டிங் your pen queen அப்படின்ற ஒரு படத்தை தாங்க பார்க்க போறோம். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட ஃபிலிம் பை. ஓப்பன் பண்ணா நம்ம ஹிந்துவை காமிக்கிறாங்க. நம்ம ஹிந்து ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்டா இருப்பாங்க. ஹிந்துக்குன்னே ஒரு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஒரு மூணு பேருங்க. கொஞ்சம் நூடுல்ஸ் மண்ட மாதிரி ஒரு பொண்ணு இருக்கு பாத்தீங்களா, அந்த பொண்ணு எப்ப பார்த்தாலும் லொடலொடன்னு பேசிக்கிட்டே இருக்கும். அது பத்தாதுன்ட்டு நிறைய பசங்களை டேட் வேற பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க அவங்க கொடுக்குற ஐடியாலாம் கொஞ்சம் ஏடா கூடமா தாங்க இருக்கும். அதே குரூப்ல ஃபாத்திமான்னு ஒரு பொண்ணு இருப்பாங்க. அவங்களும் ஒரு ஃபன்னான கேரக்டர் தாங்க. ஆனா அதே குரூப்ல இருக்கிற சமீரான்னு சொல்லி இன்னொரு பொண்ணு மட்டும் கொஞ்சம் ஃபேட்டா இருப்பாங்க. அவங்க சுத்தமா பேச மாட்டாங்க. பேச்சு வராதான்னு கேட்காதீங்க, அவங்க இந்த படம் முழுக்கவே பேச மாட்டாங்க. அது ஏன் அப்படின்றது கிளைமேக்ஸ்ல உங்களுக்கு புரிய வரும். ஸோ இவங்க தாங்க நம்ம ஹீரோயினுடைய ஃப்ரெண்ட்ஸ் கேங்கு. இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த பாக்டீரியாலாம் இருக்கும் பாத்தீங்களா, அப்படி அந்த பாக்டீரியாவையும் பார்த்துக்கிட்டு இருக்க, ஆனா ஹீரோயினுடைய பாக்டீரியா மட்டும் அங்க வளரவே இல்லை அப்படின்ற மாதிரியும் ஹீரோயின் ஒரு மாதிரி சோகமாகறாங்க. அப்படி நம்ம ஹீரோயின் கூட பேசிக்கிட்டு இருக்கிற வேலையில நம்ம ஹீரோயின், இதுக்கப்புறம் நான் காதலிக்கவே போறதில்ல, என் வாழ்க்கை முழுக்க நான் ஒரு கன்னி பொண்ணாவே தான் சாக போறேன், எனக்கெல்லாம் எதுவுமே அமையாதுன்ற மாதிரி ரொம்ப சோகமா இருக்க. இந்த சோகத்துக்கு என்ன தெரியுமா காரணம்? நம்ம ஹீரோயின் விவேக் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு பையனை லவ் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ரிலேஷன்ஷிப் தாங்க. அப்படி ஒரு வேலையில அந்த விவேக் பையன் இருக்கான் பாத்தீங்களா, அவன் நம்ம ஹீரோயினை ஏமாத்திட்டு அவங்களுடைய இன்னொரு ஃப்ரெண்டு கூட ஒரு இடத்துல அப்படியே கொஞ்சம் குதூகலமா இருந்திருக்கான். அதை நம்ம ஹீரோயின் அவனை சர்ப்ரைஸா பார்க்க போகும்போதோ அந்த விஷயத்த பார்த்துட்டு இருக்காங்க. இதுல மனசுடைஞ்சு போய் இப்ப அந்த பையன் கூடயும் பிரேக்கப் பண்ணிட்டு அதுல இருந்து வெளியே வர முடியாம நம்ம ஹீரோயின் அவங்க வாழ்க்கையில தனக்கான ஒரு ஆண் இருந்தா அவனும் போயிட்டான், இதுக்கப்புறம் வாழ்க்கையே எம்டி ஆச்சுன்னு சொல்லி பயங்கரமா ஃபீல் பண்றாங்க. கட் பண்ணா இன்னொரு பக்கம் ஹீரோயினுடைய அப்பாவை காமிக்கிறாங்க. ஹீரோயினுடைய அப்பாவுக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருப்பாருங்க. சின்ன வயசுல இருந்தே அவர் ஃப்ரெண்டு. அவருக்கு ஒரு பையன் இருப்பான். அந்த பையனையும் அவர் ஃப்ரெண்டையும் எப்ப பார்த்தாலும் வீட்டுல கூப்பிட்டு வச்சு இவர் மொக்க போட்டுக்கிட்டு இருப்பாரு. அந்த பையனுடைய பேரு கார்த்திக். அந்த பையனுக்கு எப்படின்னா தன்னோட பொண்ணை பேசி முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரிதான் ஹீரோயினோட அப்பா நினைப்பா இருக்கோங்க.
ஆனா இதெல்லாம் நம்ம ஹீரோயினுக்கு சுத்தமா பிடிக்காது. எப்பெல்லாம் அந்த பையன் தன்னுடைய வீட்டுக்கு வந்து அவங்க அப்பா கூட பேசி ஹீரோயினை பார்க்கலாம்னு நினைக்கிறானோ அப்பெல்லாம் நம்ம ஹீரோயின் நைஸா அங்க இருந்து எஸ்கேப் ஆயிடுவாங்க. இப்ப ஹீரோயினுக்கு அவங்க பாய் ஃப்ரெண்டோட நினைப்பெல்லாம் வந்து அவருடைய பழைய போட்டோஸ் இவங்க ஒன்னா எடுத்துக்கிட்டதுன்னு சொல்லி எல்லாத்தையும் போட்டு பார்க்க அப்பதான் இந்த எல்லா விஷயத்துல இருந்தும் மூவ் ஆன் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஹீரோயினுக்கு ஒரு எண்ணம் வருதுங்க. அப்போ டிஸ்கவரி சேனல்ல ஒரு டாக்குமெண்ட்ரியும் ஓடிக்கிட்டு இருக்க அதை உன்னிப்பா கேட்கும் போதோ கிட்டத்தட்ட வேற ஒரு உலகத்துக்கே நம்ம ஹீரோயின் போறாங்க. அப்ப அவங்களுக்கு வானத்துல இருந்து ஒரு வாய்ஸ் கேக்குதுங்க. இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருமே அனிமல்ஸ் தான். அனிமல்ஸ் தன்னுடைய துணையை எப்படி தேடிக்குது, அதுக்கு எப்போ ஃபீலிங்ஸ் இருக்கோ அந்த சமயத்துல ஒரு பெண் அனிமல் தான் போயிட்டு ஒரு ஆணுடைய துணையை தேடும். அப்படி அந்த ஆணை மயக்கி தன்வசமாக்கும். அப்படி ஒன்னா இருந்து குழந்தையும் பெத்துக்கும். ஆனா இந்த மனுஷங்க தான் வித்தியாசமா இருக்காங்க. ஒரு பெண் ஆணை தேடி போறது இல்ல, ஆண் தான் இங்க பெரும்பான்மையா பெண்ணை தேடி போறா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்க இதை கேட்கும் போதும் ஹீரோயினுக்கு ஒரு எண்ணம் வருதுங்க. அவர் சொல்ற மாதிரி நம்ம எதுக்கு ஒரு அனிமலா மாறி நம்ம நமக்கான ஆணை தேடி போக கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. அப்படி திரும்பி தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம ஹீரோயின் மீட் பண்றப்போ ஒரு பயங்கரமான விஷயத்த சொல்றாங்க. ஆக்சுவலி மச்சி, நம்மளே ஒரு அனிமல் தான் தெரியுமா? இது வரைக்கும் என்னோட ஆண்காக நான் காத்திருந்தேன், இதுக்கப்புறம் நான் என்னுடைய ஆணை தேடி போக போறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்ல முதல்ல நம்ம ஹீரோயின் பீகாக்க ஒரு ரெஃபரன்ஸா எடுக்கிறாங்க. முக்கியமா இந்த மயிலோட குணமே ஆண் மயில் தான் தோகை விரிச்சு டான்ஸ் ஆடும். அதை பார்த்து பெண் மயில் மயங்கும். அப்படி இவங்க ஒரு பப்புக்கு போக அந்த இடத்துல ஒரு ஆண் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆண் மயிலோட அங்க டான்ஸ் ஆடுற அந்த ஆணையும் நம்ம ஹீரோயின் கம்பேர் பண்ணி பாத்துக்கிறாங்க. அப்படி நமக்கான ஆண் இவனாதான் இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவர் கூட போய் டான்ஸ் ஆடுறாங்க. அப்படி அவர் கூட சேர்ந்து பழகுறாங்க. ஒரு கட்டத்துல அவரும் நம்ம ஹீரோயினை டேட் பண்ற விதமா ஒரு பப்புக்கு கூட்டிட்டு போக அப்படி பக்கத்துல நெருங்கி உட்காந்து ஜாலியா பேசுறாங்க. ஆனா அவன் கூட பேச பேசதான் நம்ம ஹீரோயினுக்குமே அந்த ஆணுடைய குணம் தெரியுதுங்க. உனக்கு பிரேக்கப் ஆன விஷயம்லாம் என்னோட கசின் சொன்னான். ஆக்சுவலி உன்னோட பிரேக்கப்லாம் எனக்கு பிரச்சனையே இல்ல, எனக்கு எது தெரியுமா முக்கியம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினையும் அவர் வந்து மெல்ல தொட அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகுது. என்னடா இது, லவ் பண்ணி அப்படியே டெவலப் பண்ணலான்னு பார்த்தா இவன் வேற விஷயத்துல குறியா இருக்கானேன்னு சொல்லி அங்க பதறி போறாங்க. இப்ப தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸு கிட்டயும் வந்து நான் மயில் போல ஒரு பையனை தேடினது ரொம்ப தப்பா போச்சு, அவன் வேற விஷயத்துக்கு என்கிட்ட ஆசைப்படுறான்ப்பா, அதனால அவன் கூட நான் நெருங்கி பழகினா எனக்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்லி இப்ப அந்த பையனை நம்ம ஹீரோயின் கட் பண்ணவும் செய்யறாங்க. இப்ப அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நம்ம ஹீரோயினோட வீட்டுக்கு வர அப்படி நம்ம ஹீரோயின் அவங்க வீட்டு மொட்டை மாடிலயும் நின்னு ஜாலியா பேசிக்கிட்டு இருக்க அப்ப ஹீரோயினுடைய அப்பா வராரு. அதே சமயத்துல நம்ம ஹீரோயினுடைய வீட்டுக்கு ஹீரோயின் அப்பாவோட ஃப்ரெண்டு அவரோட பையன் கார்த்திக்னு சொல்லி வராங்க. அதை பார்த்ததும் ஹீரோயின் பதறி போறாங்க. என்னப்பா இது, அப்பப்போ இவங்களை வர வச்சுக்கிட்டே இருக்க, உனக்கு என்னதான் பிளான்ன்ற மாதிரி கேட்க, ரெண்டு வருஷமா உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், இது வரைக்கும் உனக்கு நாலு பசங்களை பார்த்திருக்கேன், அந்த நாலு பேருமே உன்னை வேணான்னு ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க. ஆமாங்க, நம்ம ஹீரோயின் நாலு பேரால ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. ஆனா இப்போ ஒரு வருஷ காலமா அவங்களுக்கான துணையை அவங்களே தேடிக்கலாம்னு நினைச்சிருப்பாங்க. அப்படி போய் தான் ஒரு பிரேக்கப் வந்திருக்கும். இப்போ தனிமையில இருக்கிற சமயத்துல அவங்க அப்பாவும் ஒரு ஆறு மாசமா இந்த கார்த்திகை வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திருப்பாரு. அப்படி ஹீரோயின் கிட்டையும் உனக்கு என்னதான் அந்த பையனை பிடிக்கலனாலும் நான் ஆறு மாசமா அவனை பாத்துக்கிட்டு இருக்கேன், என்னோட ஃப்ரெண்டோட பையன், சின்ன வயசுல இருந்தே என் ஃப்ரெண்டு எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு, கொஞ்சம் அவன் கூட பேசிப்பாரு, ஒரு பத்து நிமிஷம் மட்டும் டைம் எடுத்துக்கோ, அப்பயும் உனக்கு பிடிக்கலன்னா நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்ற மாதிரி அவங்க அப்பா கேக்குறாருங்க. இவங்களுக்கும் வேற வழி இல்லாம இப்ப ஒரு வழியா ரொம்ப நாளா அவாய்ட் பண்ண அந்த கார்த்திகையும் நம்ம ஹீரோயின் சந்திக்க ஒத்துக்கிறாங்க. இங்க பாருங்க கார்த்திக், உங்களை பார்க்கும் போதே எனக்கு அவ்வளவு குட் லுக்கிங் பர்சனாலாம் தெரியல, நான் கொஞ்சம் ஓப்பனா பேசுற பொண்ணு, எனக்கு இந்த அரேஞ்ச் மேரேஜ்லாம் செட் ஆகாது. இந்த நாய் வளர்க்குறவங்க கிராசிங்க்கு விடுவாங்கல்ல, அப்படிதான் நான் அரேஞ்ச் மேரேஜை பாக்குறேன். ஏதோ எங்க அப்பா உங்ககிட்ட பேச சொன்னாரு, அதனால தான் பேசுறேன்ற மாதிரி ஹீரோயின் ஓப்பனா சொல்ல அங்க கார்த்திக்குமே இந்த ஆறு மாசமா நான் உங்க வீட்டுக்கு வரேன், எங்க அப்பா கூட்டிட்டு வர்றதுனால தான் நான் வரேன்னு நினைக்கிறீங்களா? இந்த ஆறு மாசமாவே உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால தான் வந்திருக்கேன். Maybe I have a crush on you அப்படின்ற மாதிரி அந்த கார்த்திக்கும் சொல்றாரு. இதை கேட்கும் போது நம்ம ஹீரோயினுக்குமே ஒரு மாதிரி ஆகுதுங்க. என்னது, நம்மள ஒரு பையன் லவ் பண்றேன்னு சொல்றானா, என்னடா இது, அப்போ இது அரேஞ்ச் மேரேஜ் இல்லையா, லவ் மேரேஜான்ற மாதிரிலாம் யோசிக்க அப்பதான் இந்த கார்த்திக் நம்ம ஹீரோயினுக்காக நெக்லஸ் வாங்கி வச்சிருக்க, நிறைய கிஃப்ட் எல்லாம் பண்ண அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஹீரோயினும் இந்த கார்த்திக் ஆச்சு நம்மளுக்கு செட் ஆவானான்னு சொல்லி டேட் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. கார்த்திக் ரொம்ப ஃபியூச்சரை பத்தி பிளான் பண்ற ஒரு நல்ல பையங்க. அப்படி ஃபியூச்சர்ல இவங்க ஒன்னா இருக்கிறதுக்கு ஒரு பிளாட் வாங்கி வைக்கிறாரு, பிக்சட் டெபாசிட் ஓபன் பண்றாரு, நிறைய இன்சூரன்ஸ் எல்லாம் கூட ஓபன் பண்றாரு. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா இந்த கார்த்திக் கூட பழக பழக ஹீரோயினுக்கு இந்த கார்த்திக் ஒரு பூமர் அங்கிள் மாதிரி தெரியறாருங்க. இவன் என்ன கொஞ்சம் ட்ரெண்ட்லயே இருக்க மாட்டானே, ஏதோ ரொம்ப பெரிய பையன், எங்க அப்பா பண்றதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், ஒரு வைபாவே இருக்க மாட்டானே அப்படின்ற ஒரு எண்ணம் வருதுங்க. இப்போ இந்த கார்த்திக் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு நம்ம ஹீரோயின் கிட்டையும் ஒரு ரோஜா பூவை கொடுத்து அதுக்குள்ள ஒரு ரிங்கை வச்சு ப்ரப்போஸ் பண்றாருங்க. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமான்ற மாதிரியும் கேக்குறாரு. அது வரைக்கும் கார்த்திக் மேல இன்ட்ரெஸ்டா இருந்த நம்ம ஹீரோயினுக்கு அங்க திடீர்னு ஒரு எண்ணம் வருதுங்க. கார்த்திக் உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனா எனக்கு ஏன் தெரியல உன் மேல அந்த வைப் வரமாட்டேங்குது. இப்ப ஸ்கூல்ல போயிட்டு நீ உட்கார்றனா உன்னோட கேரக்டருக்கு ஏத்த மாதிரியான ஃப்ரெண்ட்ஸை தானே நீ அமைச்சுப்ப, அதே மாதிரிதான் என்னோட பார்ட்னரும் நான் அமைச்சுக்கணும்னு இருக்கேன். நீ கொஞ்சம் ஓல்டேஜா ரொம்ப ஓல்டா இருக்க, என் வயசுல இருந்தாலும் எங்க அப்பா மாதிரி யோசிக்கிற, அதெல்லாம் எனக்கு சுத்தமா செட் ஆகல. உன் கூட கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னால பர்ஃபெக்டா இருக்க முடியுமான்னு தெரியல, அதனால நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்கிற கார்த்திக்குமே ஒன்னும் புரியலைங்க. இப்ப நம்ம ஹீரோயினுக்கும் ஒரு மாதிரி ஆகுது. இந்த கார்த்திக் எவ்வளவு நல்ல பையனா இருந்தா நல்லா தான் பாத்துக்கிட்டான், ஆனாலும் பிரிஞ்சிட்டோமேன்னு சொல்லி நேரா தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸு கிட்டயும் இந்த விஷயத்த வந்து சொல்ல அவங்களும் பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. ஏண்டி உனக்கு கொஞ்சமாச்சு அறிவு இருக்கா, மூளை இருக்கிறவ இப்படிலாம் பண்ணுவாளா, இப்படி ஒரு பையனை பார்த்தோமா செட்டில் ஆனோமான்னு தான் நம்ம எல்லாரும் யோசிக்கணும். நீ சொல்ற அட்ராக்ஷன் இது அதுன்னு சொல்லி எல்லாமே கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் தான் இருக்கும், அதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லாம மாறிடும். நீ மூடிக்கிட்டு கார்த்திக்கையே லவ் பண்ணுன்ற மாதிரி சொன்னாலும் நம்ம ஹீரோயின் கேட்கிற பாடு இல்லைங்க. இல்ல மச்சி எனக்கு செட் ஆகலடி, ஒரு போரிங்கான லைஃபை நான் வாழ விரும்பல, நான் பண்ணது பெரிய பாவம் தான், தப்பு தான், லவ் பண்ற வரைக்கும் ஓகே, ஆனா கல்யாணம் செட் ஆகாதுன்ற மாதிரி மறுக்கிறாங்க. இப்ப அந்த இடத்துல நம்ம ஹீரோயினும் பயங்கரமா குடிக்க அப்ப திரும்பி அவங்க டிஸ்கவரியில அந்த டாக்குமெண்ட்ரி பார்த்திருப்பாங்கல்ல, அதுல வந்து அந்த வாய்ஸ் ஞாபகம் வருதுங்க. அதுலயுமே பிரேயிங் மண்டிஸ் அப்படின்ற ஒரு பூச்சியை பத்தி சொல்லியிருக்காங்க.
பாக்குறதுக்கு அந்த பூச்சி வெட்டுக்கிளி மாதிரியே இருக்குங்க. ஆனா அந்த பூச்சியோட சுபாவம் என்ன தெரியுமா? அதுல ஃபீமேல் பூச்சி இருக்கு பாத்தீங்களா, அது ஆண் பூச்சியை மயக்கி தான் கூட ஒன்னா இருக்க வச்சுட்டு அப்படி ஒன்னா இருந்து முடிச்சதும் அந்த ஆணோட தலையை கடிச்சு தின்னுடுமா. இப்போ அதை நம்ம ஹீரோயின் இன்ஸ்பயரா எடுத்துக்கிட்டு நானும் அந்த பூச்சி போல இருக்க போறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு பப்புல டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிற ஒரு பையனை போயிட்டு அவங்க மயக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் கொஞ்சம் போதையில இருக்கிறதுனால அவங்க இப்படி ஒரு விபரீதமான முடிவை வேற எடுத்திருக்காங்க. அப்படி அந்த பையனை ஒரு கடத்துல ஆஹா நம்ம கூட ஒரு அழகான பொண்ணு வந்து பேசுறாளேன்னு சொல்லி அப்படி நம்ம ஹீரோயினை கூட்டுக்கிட்டோம் ஒரு டெரஸுக்கு போக அவர்கிட்டயும் நான் யாரு தெரியுமா, நான் தான் அந்த பிரேயிங் மண்டிஸ் பூச்சி, என்னோட சுபாவம் என்ன தெரியுமா, உன்னை மயக்கி என் கூட ஒன்னா இருக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் உன்னை கடிச்சு தின்னுடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் போதையில வளர இதை ஒரு சந்தர்ப்பமா பயன்படுத்தி அந்த பையனும் நம்ம ஹீரோயின் கிட்ட தப்பா நடக்க பாக்குறாங்க. ஆனா ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோயின் அங்க மயங்கி விழறாங்க. அப்ப அந்த பையன் நம்ம ஹீரோயினை அவருடைய ரூமுக்கு கூட்டிட்டு போயிட்டு தப்பா நடக்க பார்க்க அங்க நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஒரு வழியா நம்ம ஹீரோயினை காப்பாத்துறாங்க. அங்க மயங்கி கிடக்கிற நம்ம ஹீரோயினையும் தூக்கிட்டு போறாங்க. இப்ப போதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோயினும் அவங்களோட வீட்டுக்கு போக அவங்க அப்பா நம்ம ஹீரோயினை பாக்குறாருங்க. அவருக்கு இதெல்லாம் புரியுது. பட் இருந்தாலும் ஹீரோயினை எதுவும் திட்டாத, உனக்கு ரூம்ல ஒரு சர்ப்ரைஸ் காத்திருக்கு, போய் பாருமான்ற மாதிரி சொல்ல அவங்களும் ரூமுக்கு வந்து பார்த்தா இந்த கார்த்திக் இருக்கான் பாத்தீங்களா, அதான் அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டோட பையங்க. அவன் உனக்காக நான் வெயிட் பண்ணுவேன்னு சொல்லி ஒரு பொக்கே மாதிரி ஏதோ செட் பண்ணிட்டு வச்சுட்டு போயிருக்கான். அதை பாக்குறதுக்கு இவங்களுக்கு இன்னும் கிரிஞ்சா இருக்கு. நேரா அவங்க அப்பா கிட்டயும் வந்து எனக்கு அந்த கார்த்திகை சுத்தமா பிடிக்கலப்பா, எனக்கு அவனை கல்யாணம் பண்ணிக்க செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன், என்னை மன்னிச்சிருங்கப்பான்ற மாதிரியே சொல்ல, அதுக்கு ஏமா சாரி எல்லாம் கேக்குற, உனக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்கள கட்டிக்கோ, அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் கஷ்டப்படக்கூடாது, நீ என்ன பண்ணாலும் எனக்கு ஓகேமான்ற மாதிரியே சொல்ல அவங்க அப்பா சொல்றதை பார்த்து நம்ம ஹீரோயினுக்கு பயங்கர எமோஷனல் ஆகுது. நான் உங்க அம்மாவை பார்த்தப்போ அவ எனக்கானவன்னு சொல்லி ஒரு நொடியிலேயே நான் முடிவு பண்ணேன். அப்படி அவ கூட சேர்ந்து வாழ்ந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன்னையும் பெத்துக்கிட்டேன். அப்படி நீ உன்னை கன்ஃபியூஸ் பண்ணிக்காம உனக்கான ஒருத்தனை நீ சூஸ் பண்ணு அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா சொல்ல, அப்பதான் இன்னொரு வாட்டி அந்த டிஸ்கவரி வாய்ஸ் இவங்களுக்கு கேக்குது. அப்ப அந்த பெண் குயினோட வாழ்க்கைய பத்தி சொல்றாங்க. அதுல பெண் குயின் அவங்களுடைய பார்ட்னர் ஒருத்தரை சூஸ் பண்ணுமா, சாகுற வரைக்கும் அவங்க கூட தான் அந்த பெண் குயின் வாழுமா, குடும்பத்தோட வாழுமா. அப்படி நமக்கான பெண் குயினை நம்ம சூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி யோசிக்க அவங்க அப்பா சொன்னதையும் மனசுல வச்சுக்கிட்டு இதுக்கு மேல எந்த ஆணையும் நம்ம தேடி போக கூடாது, ஏன்னா நாலு பேர் நம்மளையும் ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க, மூணு பேரை நானும் ரிஜெக்ட் பண்ணிருக்கேன், சோ நமக்கு ஒரு ஆண் வருவான்னு தெரிஞ்சா நம்ம அதுக்காக வெயிட் பண்ணணும்னு சொல்லிட்டு பேசாம ஒரு பத்து நாள் ஒரு ஆசிரமத்துல போயிட்டு எதுவுமே பேசாம அமைதியா இருக்கலான்ற மாதிரியும் ஹீரோயின் முடிவு பண்ணி மௌன விரதம் இருக்கிறதுக்காக ஒரு ஆசிரமத்துக்கும் போறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தாங்க நம்ம ஹீரோயினை வந்து டிராப் பண்றாங்க. அப்ப அவங்க கேங்லயே ஒரு பொண்ணு எப்பவுமே பேசாம அமைதியா இருப்பாங்கல்ல, அவங்க ஹீரோயின் கிட்ட வந்து உன்னோட லவ் உன்னை தேடி வரும், லூசுத்தனமா எதையும் யோசிச்சுக்கிட்டு இருக்காத அப்படின்ற மாதிரியே சொல்ல, அதை கேட்கும் போது அங்க எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்குங்க. அப்படி நம்ம ஹீரோயின் அந்த ஆசிரமத்துக்குள்ள நுழைய போகும் போதோ அங்க ஒரு பையன் வராருங்க.
ஹே, என்னோட பேர் ஆதி, நானும் பத்து நாள் இந்த ஆசிரமத்துக்குள்ள போய் மௌன விரதம் இருக்க போறேன். அதுக்கு முன்னாடி உன்னோட பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமான்ற மாதிரி கேட்க என்னோட பேர் ஹிந்துன்னு இவங்க சொல்றாங்க. இப்போ ஆதியோட வாய்ஸும் நம்ம ஹீரோயினுக்கு எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குங்க. நீங்க இதுக்கு முன்னாடி எங்க வேலை பார்த்தீங்கன்ற மாதிரி கேட்க ஆதியுமே டிஸ்கவரி சேனல்ல டாக்குமெண்ட்ரிக்கு டப்பிங் கொடுத்துட்டு இருந்தேன்ற மாதிரி சொல்ல ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஆகுதுங்க. அவங்க இது வரைக்கும் இந்த அனிமலோடைய டாக்குமெண்ட்ரி பார்த்தது தானே, அதுல வந்த வாய்ஸ்ல இன்ஸ்பயர் ஆகி இத்தனை பசங்களை தேடி போயிருப்பாங்க. இப்ப அந்த வாய்ஸே ஹீரோயின் கிட்ட வந்ததை பார்த்து ஒரு சந்தோஷத்தோட அவங்க அப்பா சொன்ன மாதிரி அவங்களுக்கான துணை அவங்களுக்கு கிடைச்சிட்டாங்கன்ற ஒரு தன்னம்பிக்கையோட அங்க கிளம்ப இப்படியே இந்த படத்தோட கதை முடியுதுங்க. சோ கதையா பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அண்ட் மேலும் இந்த மாதிரியான வித்தியாசமான படங்களை பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.